பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பின் மாணவர்களே, 11ஆம் ஆண்டு பரீட்சைக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கும் பொதுவாக ஏனைய மாணவர்களுக்கும் அறபு இலக்கிய நயம் பாடத்தில் ஒரு ஹதீஸை இப்போது கலந்துரையாட நாடுகின்றோம். 11ஆம் ஆண்டு ஆசிரியர் வழிகாட்டி இணைப்பிலே 3.113 என்ற அந்த ஹதீஸை தற்பொழுது அந்த ஹதீஸை நான் மொழிபெயர்த்து எவ்வாறு வினாக்கள் பரீட்சைக்கு வரும் என்ற விடயத்தை உங்களுக்கு விளக்க இருக்கின்றேன். அன்பின் மாணவர்களே, இந்த ஹதீஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். மசலுல் ஜலீசிஸ் சாலிஹ், மசலுல் ஜலீசிஸ் சாலிஹ் கமசலி சாஹிபில் மிஸ்க் இல்லம் யுசிபுக்க மின்ஹு ஷைஉன் அசாபக மின் ரீஹிஹி வ மசலு ஜலீசி சூ கமசலி சாஹிபில் கீர் இல்லம் யுசிபுக்க மின் சவாதிஹி அசாபக மின் துஹானிஹி. அதாவது நல்ல நண்பனுக்கு உதாரணம் கஸ்தூரி வைத்து கொள்பவரை ஒத்ததாகும் அல்லது கஸ்தூரி விற்பவருக்கு ஒத்ததாகும். அவர் உமக்கு எதையும் தராவிட்டாலும் அதன் நறுமணமாவது உம்மை வந்தடையும். அதே போன்று தீய நண்பனுக்கு உதாரணம் கொல்லனின் சூளையை போன்றது. நீர் அதன் கருமையிலிருந்து தப்பித்து கொண்டாலும் கூட அதன் புகையாவது உம்மை வந்தடையும். அபூதாவுத்திலே பதிவாகியுள்ள ஹதீஸ். எனவே இந்த ஹதீஸை நாங்கள் படிப்பதினூடாக ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை, ஒரு பெரிய ஒரு கருத்து பின்னணியை எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். தன்னை சூழ இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய அந்த சூழலும் அவனில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எப்போதும் ஒரு மனிதன் நல்லவர்களோடு சகவாசம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு மனிதன், ஒரு மாணவன் வளரும் சூழல் நல்லதாக, ஆரோக்கியமானதாக, சிறப்பானதாக அமையும் போது அவருடைய பண்பாடுகளும் சிறப்பாக அமையும். அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். நல்ல நண்பர் அமைவது தன்னுடைய தலையெழுத்தையே மாற்றிவிடும். எனவே இந்த ஹதீஸ் பாரிய படிப்பினைகளை தருகின்றது. அதே நேரம் அதற்கு எதிர்மாறாக கெட்ட நண்பன் அமைந்தால் அவன் வீணாகி போகும், பாவமான காரியங்களுக்கு அவன் சென்று விடுவதற்கு காரணமாக அமையும். அந்த ஹதீஸின் மொழிபெயர்ப்பை நான் மீண்டும் குறிப்பிடுகின்றேன். மசலுல் ஜெலிசிஸ் சாலிஹ், நல்ல நண்பனுக்கு உதாரணம் கஸ்தூரி வைத்திருப்பவரை போன்றாகும். அந்த கஸ்தூரியிலிருந்து எந்த ஒன்றும் கிடைக்காவிட்டாலும் அதனுடைய நறுமணமாவது கிடைக்கும். கெட்ட நண்பனுக்கு உதாரணம் கொல்லனுடைய சூளையை போன்றது. அந்த சூளையிலிருந்து கருமை ஏதாவது எங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் அல்லது அதனுடைய பாதிப்பு அமையாவிட்டாலும் அதனுடைய புகையாவது எம்மை வந்தடையும்.
இந்த ஹதீஸிலிருந்து சில சொற்களை நாங்கள் முக்கியமான சொற்களையும் பார்ப்போம். சில நேரம் சொற்களுடைய கருத்தும் கேட்கலாம். ஜலீஸ் என்றால் நண்பன், சாலிஹ் என்றால் நல்ல, சாஹிபுல் மிஸ்க் என்றால் கஸ்தூரி வைத்திருப்பவன், இல்லம் யுசிப்க உமக்கு தராவிட்டாலும் அல்லது கிடைக்காவிட்டாலும், அசாபக்க உம்மை வந்தடையும், மின் ரீஹிஹி அதன் நறுமணத்திலிருந்து, ஜலீசுசு கெட்ட நண்பன், சாஹிபுல் கீர் கொல்லன், மின் சவாதிஹி அதன் கருமையிலிருந்து, மின் துஹானிஹி அதன் புகையிலிருந்து. இவ்வாறான ஹதீஸ்கள் வரும்போது அதனுடைய கேள்வி அமைப்பு எவ்வாறு வரும்? பொதுவாக அறபிலக்கிய நயம் பாடத்தில் கேள்வி அமைப்பு வரும்போது ஹதீஸ் வந்தால் இந்த ஹதீஸில் காணப்படும் உவமானம், உவமேயம் மற்றும் பொதுத்தன்மை என்பவற்றை குறிப்பிடுக என்று குறிப்பிடும். அப்போது 4 மார்க்ஸ் 5 கேள்விகள் வரும். 4 மார்க்ஸ் 5 4 20 என்ற அடிப்படையில் 20 புள்ளிகள் அமைப்பிலே தான் வரப்பெறும். ரெண்டாவது வினா, மேற்படி ஹதீஸில் கோடிடப்பட்ட சொற்களின் பொருளை எழுதுக. சில முக்கியமான சொற்களின் கீழ் கோடிடப்பட்டிருக்கும், அதனுடைய பொருளை எழுத வேண்டும். மூன்றாவது வினா, மேற்படி ஹதீஸ் உணர்த்தும் போதனைகள் அல்லது படிப்பினைகள் இரண்டை குறிப்பிடுக என்று வரும். நான்காவது வினா, இந்த ஹதீஸில் காணப்படும் 4 இலக்கிய நயங்களை விளக்குக, இலக்கிய சிறப்புகளை விளக்குக. ஐந்தாவது வினா, மேற்படி ஹதீஸை சுருக்கமாக விளக்குக. இப்போது நாங்கள் அந்த வினாக்களுக்கான விடையை பார்ப்போம். பொதுவாக 5 வினாக்களுக்கு 20 புள்ளிகள் என்றால் ஒரு வினாவுக்கு 4 புள்ளிகள். முதலாவது உவமான உவமேயம் பொதுத்தன்மையை குறிப்பிடுக. பொதுவாக ஹதீஸ்கள் பரீட்சைக்கு வரும்போது உவமான உவமேயம் உள்ள அமைப்பிலே இருக்கக்கூடிய ஹதீஸ்கள் தான் பெரும்பாலும் பரீட்சைக்கு வரும். இந்த இடத்திலே நல்ல நண்பன், உவமானம் கஸ்தூரி வைத்திருப்பவன் அல்லது விற்பவன், உவமேயம் நல்ல நண்பன், பொதுத்தன்மை நட்பயன். தீய நண்பன், அதற்கும் எங்களுக்கு உவமான உவமேயம் குறிப்பிடலாம். உவமானம் கொல்லன், உவமேயம் கெட்ட நண்பன், பொதுத்தன்மை கெடுதி, அதனுடைய பாதிப்பு. எனவே இதனை நாங்கள் முதலாவது வினாவுக்கு விடையாக குறிப்பிடலாம். இரண்டாவது வினா, மேற்படி ஹதீஸில் கோடிடப்பட்ட சொற்களின் பொருளை எழுதுக. உங்களுக்கு தரப்படும் ஹதீஸிலே அடிக்கோடிடப்பட்டிருந்தால் அந்த சொற்களுக்கு நீங்கள் சரியான விளக்கத்தை, கருத்தை எழுத வேண்டும். எனவே முக்கியமான சொற்களை நீங்கள் மனநமிட்டுக் கொள்ள வேண்டும். மூன்றாவது வினாவை பொறுத்தவரையில் மேற்படி ஹதீஸ் உணர்த்தும் போதனைகள் இரண்டை குறிப்பிடுக. நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம், ஒருவனுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பன் வாழ்க்கையுடைய முக்கியமான விடயங்களுக்கு அவனுடைய தாக்கம் செலுத்துவதற்கு காரணமாக அமையப்பெறும். அதே போன்று நல்ல சூழல் அமையப்பெற வேண்டும். இந்த கெட்ட நண்பனோடு பழகுவதால் எங்களுடைய வாழ்க்கையே சீர்கெட்டு போகும். இது போன்ற படிப்பினைகளை எழுதலாம். ஹதீஸில் காணப்படும் இலக்கிய நயங்களை குறிப்பிடுக. 4 புள்ளி பெறக்கூடிய அமைப்பிலே இலக்கிய நயங்களை எழுதலாம்.
முதலாவதாக உவமான உவமேயம் குறிப்பிட்டு காட்டலாம். நேர் எதிர்ச்சொற்கள் இந்த ஹதீஸிலே கையாளப்பட்டுள்ளன. சாலிஹ், சு, நல்லவை கெட்டவை, நல்லது கெட்டது என்ற அடிப்படையிலே வரக்கூடியது நேர் எதிர்ச்சொற்கள். அதே போன்று ஒத்த ஓசை சொற்களை கொண்டு அமைய பெறுவது சிமிலர் வேர்ட். ஒத்த ஓசை கொண்ட சொற்கள் ஓசை நயத்துக்கு அழகு சேர்க்கின்றன. சாஹிபுல் மிஸ்க், சாஹிபுல் கீர், இது போன்ற ஒரே அமைப்பு சொற்கள் வந்துள்ளதுக்கு உதாரணத்தோடு எழுதலாம். அதே போன்று ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்துள்ளது. ஜலீஸ் என்ற சொல் 2 முறை, இல்லம் யுசிப்க 2 முறை வந்துள்ளது, அசாபக்க இவை 2 முறை வந்துள்ளது. எனவே இவைகளை உதாரணமாக குறிப்பிடலாம். மேலதிகமாக சொற்சுருக்கம், பொருட்செறிவு, இலக்கிய சிறப்பு கொண்டதாக அமையப்பெற்றுள்ளது போன்ற இலக்கிய சிறப்புகளை எங்களுக்கு குறிப்பிடலாம். ஐந்தாவது வினா, இந்த ஹதீஸின் சுருக்கத்தை விளக்குக. ஹதீஸை குறிப்பிட்டு இந்த ஹதீஸுடைய சுருக்கத்தை எங்களுடைய மொழி நடையிலே சற்று விளக்க வேண்டும். எனவே இந்த அமைப்பிலே அமையும் போது எங்களுக்கு 20 புள்ளிகளையும் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையப்பெறும். மாணவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க இன்னும் அரபிலக்கிய பாடத்தின் உரைநடை, கவிதை, சூறாக்களுடைய விளக்கம் போன்றவற்றை தர இருக்கின்றோம். எனவே இந்த சேனலை Smart Education Tamil என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.